திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தும் உண்டியலில் செலுத்தும் பணம் தினமும் எண்ணப்பட்டு வருகிறது. இதற்காக கருவறையுள்ள ஆனந்த நிலையத்துக்கு அருகே 135 அடி பரப்பளவில் பரக்காமணி என்று அழைக்கப்படும் உண்டியல் எண்ணும் இடம் உள்ளது. இங்கு உண்டியல் பணத்தை கொட்டி தேவஸ்தானம் நியமிக்கும் ஊழியர்கள் மூலம் தங்கம், வெள்ளி, வைர நகைகள் மற்றும் பணம், சில்லறை காசுகள், வெளிநாட்டு கரன்சி நோட்டுகள், தான தர்ம பத்திரங்கள் உள்ளிட்ட பொருட்கள் பிரித்து எடுத்து கணக்கிடப்படுகிறது. ஆனால் ஆண்டுக்கு ஆண்டு உண்டியல் வருமானம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. உண்டியல் மூலம் தினமும் சராசரி 2 முதல் 3 கோடி வரை வசூலாகிறதாம். ஆண்டுக்கு 1000 கோடி வருவாய் கிடைக்கிறது. கருவறை இருக்கும் மண்டபத்தில் மட்டும் வைக்கப்பட்டுள்ள 14 பெரிய கொப்பரை உண்டியல்கள் தினமும் நிரம்பி வழிகின்றன. உண்டியல் மூலம் கிடைக்கும் வெளிநாட்டு கரன்சி நோட்டுகள் இங்கு மூட்டையாக கட்டி வைக்கப்படுகின்றன. மேலும் 50 ரூபாய் நோட்டுகளும் எண்ண நேரமின்றி கட்டி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் உண்டியல் காணிக்கை அனைத்தையும் ஒரே இடத்தில் எண்ணவும் பாதுகாக்கவும் நவீன வசதிகளோடு கூடிய கட்டிடம் ஒன்றை கட்ட தேவஸ்தானம் முடிவு செய்துள்ளதாம். இதற்காக லட்டு கவுண்டர் அருகே பல மாடியுடன் கூடிய கட்டிடம் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளதாம். இங்கு உண்டியல் பணத்தை எண்ண ரோபோ போன்ற நவீன எந்திரங்களும் உபயோகப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.